அனைவருக்கும் வணக்கம். யானையும் பூனையும் நண்பர்களாக இருக்காங்க. யானைக்கு வந்து கொஞ்சம் கர்வம் அதிகமாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் பூனை வந்து இகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்குது. நான் எவ்வளோ பெரிய பலசாலி, நான் உன்னையெல்லாம் நண்பனாக ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிராகவே பேசுது. அப்புறம் பூனைக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நண்பா, நீ அடிக்கடி இப்படி சொல்கிற, சரி ஒரு போட்டி வச்சுக்கலாம், அந்த போட்டியில் யார் ஜெயிப்பான்னு பார்க்கலாம் அப்படிங்குது. உடனே யானை வந்து சரி இப்போ ஓகே அப்படின்றது. அப்புறம் ஒரு வீடு பக்கத்தில் இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடு நான் சாப்பிட்டு வந்துடுறேன், உன்னால் முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பூனை அழுங்காப்புல வீட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற தயிர் சாப்பாடு சாப்பிட்டு அழுங்காப்புல வெளியில் வந்துடுது. யாருக்கிட்டையும் மாட்டிக்கல. உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குது. யானையும் நானும் போகிறேன் அப்படின்ட்டு போகுது. ஆனால் அந்த கேட்டுக்குள்ளே கூட யானையால் நுழைய முடியல. ஏன்னா யானை ரொம்ப பெருசாக இருக்கும் அல்லவா. அப்புறம் யானை ரொம்ப பொக்குன்னு போயிடுது. ஏன் நண்பா சோகமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி பூனை கேட்குது. இல்லை, நீ தான் திறமைசாலி, நான் வேஸ்ட்டு, அந்த வீட்டுக்குள்ளே கூட என்னால் போக முடியல பார்த்தியா அப்படின்னு சொல்லுது. உடனே வந்து பூனை சொல்லிச்சான், அப்படிலாம் இல்லை நண்பா, நீ வந்து என்னை விட பெரிய பலசாலி, உன்னால் முடிகிறது என்னால் முடியாது. நீ நினச்சின்னா அந்த வீட்டை கூட தூக்க முடியும் உன் தும்பிக்கையால், அந்தளவுக்கு உனக்கு வந்து பலம் இருக்குது. ஆனால் என்னால் முடியாது. ஆனால் என்னால் முடிகிறது உன்னால் முடியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை, தனித்திறமை இருக்கும். இந்த உலகத்தில் வந்து யாரும் தாழ்ந்தவங்க கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். எல்லாத்தையும் வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லுது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.